அடுத்த சனிப்பெயர்ச்சி எப்போது? எல்லாரோட மனசுலையும் இந்த கேள்வி ஓடிட்டே இருக்கும். ஏன்னா சனியை பார்த்தாலே நமக்கு பயம். ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி, ஏழரை சனியோட ரொம்ப கடுமையான பாகங்களில் நம்மளோட அடிப்படையான சில விஷயங்களுக்கு கூட நம்மளை தவிக்க விட்டு படிப்பினைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் சனி பகவான். இருக்கிற எல்லா கிரகங்கள்லையுமே மிக அதீதமான பாபத்துவம் பெற்ற கிரகம். அதே மாதிரி மிக அதீதமான ஆயுளை கொடுக்கக்கூடிய கிரகம். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்னு சொல்லக்கூடிய பணக்காரர்களையும் உருவாக்கக்கூடிய கிரகமும் சனி பகவான் தான். ஸோ இப்போ 2024 ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்ல தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த நேரம் சனி பகவான் கும்ப ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. அதாவது கிட்டத்தட்ட சதயம் பூராட்டாதியில சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. சனி வக்ரம் பெற்றிருக்காரு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் விட்டுருவோம். அடுத்த சனி பெயர்ச்சி எப்போ? இந்த சனி பெயர்ச்சியில ராஜயோகம் பெற போற ராசிகள் எது, அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னால டைம் ஸ்டாமையும் நான் கொடுத்துருக்கேன். நீங்க மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அடுத்த வருஷத்துக்கான சனிப்பெயர்ச்சி. ஸோ அந்த சனிக்கு மட்டும் ஏன் அவ்வளவு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, இருக்கிற 9 கிரகங்களில் ஒரு கிரகம் ஒரு பாவத்தில் அல்லது ஒரு வீட்டில் இல்லை ஒரு ராசியில் அதிகமான காலகட்டங்கள் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து சனி பகவான் மட்டும்தான். இப்போ சந்திரனை பார்த்தீங்கன்னா 2.5 நாள், மாத கோள்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் தான் இருப்பாங்க. ராகு கேதுகள் 1.5 வருஷம் இருப்பாங்க. குரு 1 வருஷம் இருப்பார் ஒரு ராசியில். ஆனால் சனி மட்டும் 2.5 வருஷம் இருப்பார். கோச்சாரம், அதிசாரம் இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 3 வருஷம். இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது ஏன் இந்த நேரத்தில் நம்ம சொல்றோம் அப்படின்னா, கடந்த 2020 ஜனவரியில் ஒரு சனி பெயர்ச்சி நடந்துச்சு. அதுல வந்து மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். ஸோ இதே மாதிரி அடுத்த சனி பெயர்ச்சி எப்போ வந்திருக்கணும்? இப்போ இந்த 2024 ஜூலை ஆகஸ்ட்ல வந்திருக்கணும். ஆனால் அந்த அதிசாரம் வக்ரம்லாம் கிட்டத்தட்ட ஒரு சனி பெயர்ச்சியை 3 வருஷம் கூட்டு போயிருது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். வரக்கூடிய 2025 மார்ச் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. இது ஒரு நல்ல சனி பெயர்ச்சி. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடங்கள் முழுக்க முழுக்க பாப கிரகங்களோட வீட்டில், அதுவும் குறிப்பாக அவரோட வீடு தான் magaram kumbam, அந்த ரெண்டுமே வந்து சனியோட வீடு தான். இந்த சனியோட வீடுகளில் அவர் சஞ்சரிச்சுட்டு வந்த ஒரு அமைப்பு அல்லது ஒரு தோஷம் நீங்கி குருவோட வீட்டுக்கு போறார். குருவோட வீடுங்கிறது கோவில் மாதிரி. தனுசும் ஒரு கோவில், மீனம்ங்கிறது இன்னொரு ஒரு கோவில். தனுசுங்கிறது ஒரு நெருப்பு சம்பந்தப்பட்ட கோயில்னு வச்சுக்கோங்க. அதாவது இப்போ ஒரு அண்ணாமலையாரை நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்? நெருப்பு, திருவண்ணாமலையோட அந்த மலையே வந்து தீபத்துக்கு சமமானது, நெருப்பு ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மீனோங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கடலோரத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள், ஆறு ஓரத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள், சரிங்களா? ஏன்னா நீர். இப்போ அந்த மீனத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் ஒரு குளுமையாக ஒரு இனிமையாக மாறி எல்லா ராசிகளுக்குமே கண்டிப்பாக நல்ல பலன்களை தான் கொடுக்க போறாரு. இதுதான் அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியோட குறிப்பு. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமா 12 ராசிகள்ல எந்தெந்த ராசிகள் நல்ல பலன்களை, அதாவது ராஜயோக பலன்களை அனுபவிக்க போறாங்க. அதுல வந்து ஒரு 6 ராசி வருதுங்க. அதான் எல்லா சனி பெயர்ச்சியிலையுமே ஒரு 6 ராசி நன்மை அனுபவிக்கும், ஒரு 6 ராசி தீமை அனுபவிக்கும். இதை நீங்க மாற்றவே முடியாது. ஒவ்வொரு சனி பெயர்ச்சிக்கும் அப்படியே அந்த 6 ராசி அப்படியே உல்டாவாகும், வைஸ் வெர்சா. அதுல இந்த வருட சனி பெயர்ச்சியில இப்போ நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, இந்த வருடம் கூட சொல்ல முடியாது, ஏன்னா இந்த 2024 நம்ம பேசிட்டு இருக்கோம், 2025 தான் சனி பெயர்ச்சி வரப்போகுது. இது ஒரு முன்னோட்டம் மாதிரி, சரிங்களா, நம்ம தயாராகிக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ சில பேருக்கு அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கும், ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கும், இன்னும் சில பேருக்கு இனிமே தான் வரப்போகும், அஷ்டமத்து சனி ஜென்ம சனிலாம் வரப்போகும். அப்போ அதுக்கு நம்ம மனதளவில் தயாராகிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன ஒரு முன்னோட்டமா இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ராஜயோகம் வரக்கூடிய ராசிகள் எவையெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தான் 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. அற்புதமான ராஜயோக பலன்களை ரிஷபராசிக்காரர் தான் அனுபவிக்க போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து 9க்கும் 10க்கும் அதிபதி இயல்பாவே ராஜயோகாதிபதி 11ல இருக்கும்போது மிகச்சிறந்த செல்வ வளங்களையும் கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், திருமணம் எல்லாமேங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 11ஆம் இடங்கிறது ஏன் அது வந்து லாபஸ்தானம்னு சொன்னோம்னா, முழுக்க முழுக்க பொருளாதாரமாகட்டும், குடும்பமாகட்டும், மன அமைதியாகட்டும், அதாவது ஒரு மனிதனோட வாழ்க்கையில அவனுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு ராசி அல்லது பாவம் அப்படின்னா அது 11வது பாவம் தான். அதுல சனி பகவான் மாதிரியான ஒரு பாபகிரகம் வரும்போது அந்த 3 வருடம் அந்த ராசிக்காரர்கள் மிகச்சிறந்த பலன்கள் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதன் அடிப்படையில் இந்த வருடம் ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சனி வாரார். இது முதல் ராசி. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுனத்துக்கு 9ல சஞ்சரிச்சுட்டு வந்தாரு, இப்போ 10க்கு போறாரு. 9ங்கிறதே ஒரு நல்ல இடம் தான். ஏன்னா அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு வர்றதுங்கிறது அந்த அஷ்டமத்து சனியோட பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கும். இப்போ 9ல இருந்து 10ஆம் இடத்துக்கு வர்றது அந்த பாக்கியம் இந்த மாதிரியான தடைகள்லாம் ஏற்பட்டுச்சு கடந்த ஒரு 2-2.5 வருடங்களாவே. பாக்கிய தடை, ஒரு மாதிரியான எல்லாமே இழுபறியா போறது, தாமதமா போறது, இந்த அமைப்புகள் நீங்கி இந்த 10ஆம் இடத்தோட தொழில் வேலையில கொஞ்சம் வேகம் எடுக்கும், அக்ரெசிவா நம்ம வந்து உழைக்க ஆரம்பிப்போம், ரிஸ்க் எடுப்போம், அதனால நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருடம் சனி பெயர்ச்சியில் அனுபவிக்க போற பலன்கள். அடுத்த ராசி என்ன அப்படின்னா கடகராசி. ஒன் ஆஃப் the best அப்படின்னே சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சியோட நாயகர்களே கடகராசிக்காரர்கள் தான். ஏன்னா கடந்த 2.5 வருடம் எல்லா வகையிலையுமே தடங்கள், தாமதம், கஷ்டம், துன்பங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போக போறார். அஷ்டமத்து சனி முடியுதுங்க. என்னதான் நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் அதுக்கான ஒரு நல்ல விஷயங்களையும் அடுத்த 6 மாதங்கள் கொடுத்து அந்த சனிப்பெயர்ச்சியோட இருக்கிற கஷ்டங்களையும் நீக்கி விட்டுட்டு போயிடுவாரு. டெஃபினட்டா கடகராசியும் இந்த லிஸ்ட்ல வர்றது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்த ராசி என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது துலா ராசி. துலா ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சனி வரார். கடன், நோய், எதிரிகள், தாமதம், தடை, இந்த மாதிரியான எல்லா விதமான ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை குறிக்கக்கூடியது அந்த 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்துல ஒரு பாபகிரகம், அதுவும் சனி மாதிரியான ஒரு பாபகிரகம் வரும்போது அந்த துன்பங்கள் அந்த மனிதன் நீங்க பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அது மாறுது. அதுதான் விஷயம். அதுல துளாராசிக்காரர்கள் இந்த வருட சனி பெயர்ச்சியில உண்மையிலேயே கொடுத்து வச்சவர்களாக. ஏன்னா அது வந்து ஒரு சுபகிரகத்தோட வீடு, அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல சனி பகவான் வராரு. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது துளாராசியை பொறுத்த வரைக்கும் 2025 சனி பெயர்ச்சியில. அடுத்தது viruchigam ராசி. viruchigam ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி முடியுது.
4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு viruchigam ராசிக்கு சனி பகவான் வருது. இவ்வளோ நாள் இருந்துட்டு வந்த அந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகள், ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஒரு மாதிரியான நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய போறீங்க viruchigam ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது மகர ராசி. இவங்களும் ஒரு கதாநாயகர்கள் தான். ஏன்னா கடகராசியை போலவே கடகராசிக்கு எப்படி அஷ்டமத்து சனி முடியுதோ அதே மாதிரி உங்களுக்கு ஏழரை சனி முடியுது. கிட்டத்தட்ட ஒரு 2015லிருந்து இந்த ஏழரை சனியோட வீரியம், ஏழரை சனியோட கஷ்டம் எல்லாத்துலேயும் தாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் அவதிப்பட்டாச்சு. இப்போ தான் அதுக்கான விடிவு காலம் இந்த 2025 சனிப்பெயர்ச்சியோட வருது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு இருந்த துன்பங்கள் அகலும், இன்பங்கள் அதிகரிக்கும். வீட்டில் நிறைய மன சந்தோஷம், லக்ஸரியான வாழ்க்கை, புதிய வாய்ப்புகள், வேலை, ப்ராஃபிட்டு, தொழில் எல்லாமே அமையுங்க. அதை பற்றிலாம் கவலையே பட வேண்டாம். 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களோட முயற்சிகளை அதீதப்படுத்துவார். உங்களோட அந்த மைண்டோட அந்த கிளாரிட்டி அதிகப்படுத்துவார். அதுதான் பொதுவாக அந்த ஜென்ம சனி, அஷ்டமத்து சனிலாம் நடக்கும்போது நம்மளோட மென்டல் கிளாரிட்டி அப்படிங்கிறது குறையும். நம்மளோட திறமைகள் அதெல்லாம் வந்து நமக்கு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திறமைகளே நமக்கு கை கொடுக்காது. ஐயோ எனக்கு நல்லா தெரியுமே ஆனால் விட்டுட்டேனே அப்படிங்கிற மாதிரியான நிறைய ஃபேக்டர்ஸ். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சச்சின் டெண்டுல்கரை கூட்டு வந்து ஒரு ஸ்ட்ரீட் கிரிக்கெட் விளையாட வைக்கிறோம்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவர் அதில் போல்ட் ஆயிடுறாரு. <laughs> ஸோ இதுதான் இன்டர்நேஷனல் மேட்ச்சில் பெரிய பெரிய பவுலர்ஸ்லாம் சந்திச்சுட்டு வந்த ஒரு சச்சின் டெண்டுல்கர் மாதிரியான ஒரு பிளேயரு ஒரு ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டில் போல்ட் ஆகிறாரு அப்படின்னா அது நேரம் தான். அது பிச்சு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தால் கூட அந்த நேரத்தை நான் வந்து கம்பேர் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி மிகச்சிறந்த திறமைசாலிகள் மகரத்தில் இருந்தால் கூட கடந்த 7.5 வருடங்கள் உங்களுக்கு அந்த இடமோ அந்த சூழ்நிலையோ இல்லை நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்களோ சாதகமாக இல்லாமல் நிறைய தோல்விகளை சந்திச்சுட்டு வந்துட்டோம். ஸோ அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக நீங்க போகுது. இது போக kanni ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்தால் கூட பெரிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். ஏன்னா குருவோட வீடு. அதே மாதிரி கும்பராசிக்கு ஜென்ம சனி முடியுது. ஏன் இந்த லிஸ்ட்ல வரல அப்படின்னா இன்னும் ஏழரை சனி முடியல, அது ஒரு காரணம். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாவே இருந்தா கூட அதுவும் குருவோட வீடு தான். அதனால இந்த 3 ராசிக்காரர்களும் 2ஆம் தரப்பட்ட ராஜயோக பலன்களை அனுபவிப்பாங்க இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமா. இதுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோல அடுத்த வருஷ சனிப்பெயர்ச்சி எப்போ, இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமா ராஜயோகம் அனுபவிக்கக்கூடிய ராசிகள் எவையெல்லாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னும் தனித்தனி ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையில் எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் இணைய தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.